சீமான் என்னும் சூனியக்காரன் தான் சொல்லும் அனைத்து விஷயமும் உண்மை என்று தன் கூட்டத்தை நம்ப வைக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவர். எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் சீமான அண்ணன்ட்ட கேட்கறது. நிறைய கேள்வி இருக்கு, குறிப்பா ஒன்று சொல்றேன். கொள்கை கொள்கை இல்லைங்கிறாரு விஜயை பார்த்து. இங்க அரசியல் என்பதே கொள்கையில் இருந்து தான் பிறக்குது அப்படின்னு உனக்கு தெரியுமா? அடிப்படை அரசியலே தெரியாம ஒரு கட்சியை பார்த்து எப்படி கொள்கை இல்லைன்ட்டு சொல்றீங்க? எந்த ஒரு கட்சிக்குமே தார்மீக கொள்கை அந்த நாட்டு மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்வதுதான். அது எது வேணா இருக்கலாம். அந்த நாட்டுக்கு என்ன பிரச்சனையோ அதை மேம்படுத்துறது தான் அனைத்து கட்சிகளுடைய கொள்கையா இருக்கும். ஆனா இவரு இவர்கிட்ட தான் பெரிய கொள்கை இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு மற்ற கட்சிக்கிட்ட கொள்கை இல்லை கொள்கை இல்லை அப்படின்னு பேசுறது எவ்வளவு மோசமான ஒரு விஷயம். சரிப்பா, கொள்கை தான் எல்லாத்துக்கும் மேட்ரு. திமுகவில் இருக்கிற ஒரு கொள்கை தப்புன்னு நீங்க சொல்றீங்க. திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு கொள்கை கூட தப்பா இருக்காது. ஆனா உங்க ஆட்சி சரியில்லை. நீங்க சொல்ற மாதிரி கொள்கை சரியா இருந்தா தான் ஆட்சி நடக்கும்னா ஏன் டிஎம்கே நடக்கிறது இல்லை? இங்க கொள்கைகளோ கோட்பாடுகளோ ரெண்டும் ஒண்ணுதான். இங்க இது எதுவுமே தேவையில்லை. இங்க இருக்கிற மக்களுக்கு என்ன பிரச்சனை? வரோம், கையெழுத்து போடுறோம், நம்ம தேவையான திட்டங்களை வகுக்கிறோம், இங்க பாதுகாப்பை மேம்படுத்துறோம், ஜஸ்ட் இவ்வளவுதான். சிஎம் பதவிங்கிறது அவ்வளோ பெரிய பொறுப்புலாம் கிடையாது. அது ஜஸ்ட் இங்க இருக்கிற மக்களுக்கு நல்ல திட்டங்களை வழங்கணும், அது அவ்வளவுதான். இவர் என்னடானா அது இது இங்க இருக்கிற மக்கள்கிட்ட வறுமை ஒருத்தன் இருப்பான், அவன்கிட்ட போய் உங்களுக்கு பூலி தேவனை பத்தி தெரியுமா, உங்களுக்கு அவரை பத்தி தெரியுமா, இவரை பத்தி, அது அவனுக்கு தேவையில்லை. அவனுடைய வாழ்க்கை தரத்துக்கு என்ன உயர்த்தணுமோ அதை பத்தி தான். இப்போ கூட உதாரணமா இப்போ யாரெல்லாம் பூலி தேவன் நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த வீடியோ பாக்குறவங்க, இல்லை நிறைய தலைவர்களோட யாராச்சும் ஒன்று நினைப்பீங்க? ஜஸ்ட் சீமான் பேசுறப்போ ஓ இவங்களா ஆ அப்படின்னு நினைப்பீங்க தவிர அதுக்கப்புறம் யாரும் நினைக்க மாட்டீங்க. ஏன்னா அது தேவையில்லை. நம்மளுக்கு என்ன தேவைன்னா நம்ம வாழ்க்கையை முன்னேற்ற விஷயங்கள் மட்டும்தான் தேவையே தவிர அந்த விஷயங்கள்லாம் தேவையில்லை. சீமான் அவர்களுடைய எண்ணம் பொறுத்தவரை ஒண்ணு, இந்த மாற்றம் இந்த மக்களுக்கு நிகழ்ந்தால் அது என்னால மட்டும்தான், வேற யாராலையும் நிகழக்கூடாது. விஜயா விஜயால நிகழவே கூடாது. எனக்கு பின்னாடி பிறந்தவன்லாம் என்ன பீட் பண்றோம்னா, நேத்தி கட்சி ஆரம்பிச்சோன்னா என்ன பீட் பண்றோம்னா, ஒண்ணு நான் இந்த மக்களை நல்லா செஞ்சா செய்வோம், இல்லைன்னா எவனும் செய்யக்கூடாது. திமுகவே வந்தா போதும், எனக்கு விஜய் வரக்கூடாதுங்கிற கேவலமான வெறுப்பு அரசியலை பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க இதுவரையுமே எல்லாம் டிஎம்கே ஏடிஎம்கே இந்த மாதிரி எதிர்த்து இருந்தவங்க இப்ப டிவிகே என்டிகே இந்த பசங்க மாறி மாறி கமெண்ட் போட்டு திட்டிட்டு இருக்காங்க. இந்த அரசியல்லாம் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க உங்களுக்கு புரியுதா? உங்களுடைய நோக்கம் ஜெயிக்கிறது இல்லை. நீங்க சாட்டை துரைமுருகன் வீடியோலாம் நீங்க பாத்தீங்கன்னா வெறி அப்படி வரும், வெறி. உண்மை எதுவோ அது எதுவுமே சொல்ல மாட்டார். இவர் டிஎம்கேவும் பிடிக்காது ஏடிஎம்கேவும் பிடிக்காதுன்னு சொல்லுவாரு. ஆனா இப்ப செங்கோட்டை இந்த பக்கம் வந்தாரா உடனே பழனிசாமி அவர்கள் அங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில் போய் அவருடைய மாசை காட்டி விட்டார் அப்படின்ட்டு நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு தோக்க போகுது. இந்த மக்கள் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு மறுபடியும் கஷ்டம் தான் பட போறாங்க. நாம் தமிழர் கட்சியில இருக்கிற ஒருத்தன் சிந்திக்க மாட்டான். இங்க இருக்கிற மக்களே இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு கஷ்டப்பட போறாங்க, இவருக்கு ஓட்டு போட்டு நம்ம சீமான் அப்படின்ட்டு பின்தொடர்ந்து போயிட்டு இருக்கிறதுனால இவர் தனிச்சு போட்டிடுறாரு, தோத்து போறாரு, அதனால அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அந்த மக்கள் கஷ்டப்பட போறான்ட்டு ஒருத்தன் நினைக்கிறது இல்லை. இங்க சாதாரணமா இங்க ரோட்ல போறவங்க ஒருத்தவங்க மூஞ்ச வறுமையில இருக்கிறவங்களையோ இல்ல பாவமா இருக்கிறவங்களையோ பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்க மூஞ்செல்லாம் பாருங்கண்ணா, எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு மாற்றம் வந்துடாதா, யாராச்சும் வந்து நம்மளை காப்பாத்திட மாட்டாங்க, ஏதாச்சும் ஒரு நல்ல திட்டம் நம்மளுக்காக வந்துடாதா, இந்த நாடு பாதுகாப்பாயிடாதான்ட்டு பல பேருக்கு பல ஏக்கம். ஆனா இவரு நான் எப்ப வருவேனோ அப்பதான் நான் வருவேன், அது வரையும் நான் வரமாட்டேன், நான் தனிச்சு தான் போட்டியிடுவேன்னா நீ தனிச்சு போட்டியிட்டு உங்களுடைய வாக்குகளை இந்த பக்கம் பிரிச்சுட்டு போயிரு, அதை நோட்டாவா மாத்திடுறீங்க. இதனால யாருக்கு லாபம்? அந்த உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு லாபம்னா மக்களுக்கு லாபம் இல்லை, யாருக்கு லாபம்? சீமான் அவர்களுக்கு லாபம். செங்கோட்டையன் தப்பானவர் தான், ஊழல் பண்றாரு தான், அதை நானே ஏத்துக்கிறேன். செங்கோட்டையன்லேருந்து எல்லா எம்எல்ஏ எம்பியும் ஊழல்வாதிகள் தான். ஆனா இப்போ அவர் எங்க இருக்காருங்கிறது தான் மேட்டர். எதுக்கு எடுத்தாலும் விஜய் குறை சொல்லிட்டே இருக்கீங்க. இந்த உலகத்துல தர்மத்தை நிலைநாட்ட அதர்மம் செய்தா அந்த அதர்மமுமே தர்மம் தான், வேற வழி கிடையாது. அவர்கிட்ட அதிகமான ஓட்டர்ஸ் இருக்காங்க, அவர் பாப்புலாரிட்டி இருக்கு. நம்ம என்னதான் பேசினாலும் இந்த மக்கள் ஜாதிக்காக தான் போடுறாங்க. விஜய் அவர்கள் ஜெயிக்கிறதுக்கான லட்சியத்தை நோக்கி போறாங்க. தலைவன் சரியா இருந்தா கீழே இருக்கிற எல்லாம் வாழ ஆட்டிட்டு கம்முன்னு இருக்க போறான். தலைவன் சரியா இருந்தா நம்மளுக்கு போதுமே, கீழே இருக்கிறவங்க என்ன பண்ணா நம்மளுக்கு என்ன குறை? செங்கோட்டை என்ன டிவி கீழே வந்து ஊழல் பண்ண விஜய் பார்த்துட்டு இருக்க போறாரா? ஒன்றும் பண்ண முடியாது. நான் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க எப்பேற்பட்ட ஒரு பிளைண்ட்லி அக்செப்டட் பர்சன்னா என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்புறது. விஜய் கொள்கை இல்லைன்னா ஆ அண்ணன் சொல்லிட்டாரு விஜய் கொள்கை இல்லையே. அடிப்படை அரசியல் புரிஞ்சவன் எவனும் ஒரு கட்சியை பார்த்து கொள்கை இல்லைன்னு சொல்ல மாட்டான்டா. எதுக்காக அரசியல் வரும்? மக்களுக்கு நல்லது செய்ய. அந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே அந்த கட்சிகளோட கொள்கைடா. ஒண்ணுமே தெரிய மாட்டே தலைவன் சொல்லிட்டாங்கன்னா அதை ஏத்துக்கிறீங்க. அன்னைக்கு என்னடா ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் கடல்ல போயிட்டு இருந்தேன், அங்க போய் பார்த்தா ஆமா ஓடு ஒருத்தர் ஏறி பயணிச்சு போயிட்டு இருக்காருங்கிறது. இதெல்லாம் பேசும்போது காண்ட ஆகுமா? கொஞ்சமாச்சும் ஒரு கேள்வி, உண்மையான படிப்புங்கிறது ஒரு கேள்வி கேட்கக்கூடிய அந்த ஒரு மூளையை தரணும். அது கண்மூடித்தனமா நம்பக்கூடிய ஒரு விஷயத்துமா இருக்கக்கூடாது. உண்மை படிச்ச உண்மையான தற்கூரியை நான் வந்து இதை உங்களுக்கு உண்மையா சொல்லணும் இல்லை. ஆனா உங்களுக்கு வந்து அந்த ஒரு கூஸ்பம், ஒருத்தர் ஆக்ரோஷமா பேசினா அவர் பேசுறதெல்லாம் உண்மை அப்படிங்கிற மாதிரி நம்புறீங்க. பேசி எங்க சைக்காலஜி நம்மளுடைய பிடிச்ச ஒரு தலைவர் பேசிட்டாருன்னா அவர் பேசுறதெல்லாம் உண்மைன்னு நம்ம நம்பி போறோம் பாரு, அதுதான் மோசமான ஒரு விஷயம்னு நான் சொல்ல வரேன். ஆமையே எவ்வளவு பெருசா இருக்கும்னே தெரியல. இதுல ஆமைக்கறி தின்னுட்டு இந்த பத்து வருஷமா நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுவரையும் இந்த மனித வரலாற்றுல ஆமையோட ஓட்டுல மனிதன் ஏறி பயன் போடுற அளவுக்கு அது எவ்வளவு பெருசா இருந்திருக்கும். ஒண்ணுமே தெரியாம கட்டு கதைகளா போட்டு போடுறது, அதை கண்மூடித்தனமா நம்புறது. சீமான் அவர்கள் ஆக சிறந்த பேச்சாளர், அவர் நல்ல கதை சொல்லுவாரு, அதுல நான் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அவர் அரசியல்வாதியா என்றால் ஒரு துளி கூட, ஒரு ஜீரோ பர்சன்ட் கூட கிடையாது. இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அவரை நம்பி நீங்க போறீங்கல்ல, அதுதான் நான் பிரச்சனை சொல்லுவேன். நீங்க நம்பி போங்க, ஆனா அவர் செய்யற அரசியலை நீங்க தெளிவா கவனிக்கணும்னு நான் வந்து சொல்றேன். ஏன்னா அவர் தனிச்சு போட்டிடுறாரு, தோத்து போறாரு. இங்க இருக்கிறவங்க கூட்டணி வச்சு ஜெயிச்சிடுறாங்க. அப்ப நீங்க போட்ட ஓட்டு வேஸ்டா போகுது. நீங்க ஓட்டு போட்ட, நீங்க மாற்று கட்சிக்கு ஓட்டு போட்டிருந்தா கூட மேபி சம் சேஞ்சஸ் வந்திருக்கலாம். ஆனா சேஞ்சஸ்ன்னு ஒண்ணு வந்து அது சீமானால தான் வரும்ட்டு ஒரு நிலை நிக்க, அதெல்லாம் இப்போ வராது. ஏன்னா மேக்சிமம் பல பேர் இந்த பக்கம் வந்திருப்பாங்க. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கீங்களா, அவங்களுக்காக நான் சொல்றேன், அவர் நம்பி ஏமாறாதீங்க. அவர் வந்து உங்களை ஒரு உணர்ச்சி வசமா பண்ணுவாரு. ஏன்னா இங்க பிரபாகரன் அவர்கள் ஒட்டுமொத்தமான தமிழினத்திற்கான தலைவர். அவர் வந்து நான் தமிழர் கட்சிக்கான தலைவர் இல்லை. எப்படி திமுக போலி வாக்குறுதிகளை செஞ்சு ஏமாத்துறாங்களோ அதே போல நான் தமிழர் கட்சி பிரபாகரன் பேரை வச்சு ஏமாத்துறாங்க. இது ரெண்டும் தான் ஒரே ஒரு வித்தியாசம். நீங்க என்னைக்காச்சும் சீமான் அவர்கள் மேல சந்தேகம்னு ஒன்று வந்துச்சுன்னா அவர் திடீர்னு ஒரு போடு, இலங்கையில் நம் மீனவர்கள் செத்தது உங்களுக்கு தெரியாதா, இலங்கையின் மக்களை கொன்னது உங்களுக்கு தெரியாத, கேப்டன் பிரபாகரன் தலைவர் கிளைவர்ட்டு ஏதாச்சும் ஒன்று பேசி அவனோட மனசை மாத்திருவார். இதை தான் நான் வந்து சொல்ல வரேன். நீங்க ஒரு மாயைக்குள்ள சிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க செய்யற விஷயம் போலி, ஆனா அதை நீங்க உண்மை நம்புறீங்க. ஏன்னா இங்க பேசிய கூஸ் பம்ப்ஸ் வந்து மக்களுக்கு தேவை. எஸ்பெஷலி இளைஞர்களுக்கு கூஸ் பம்ப் ரொம்ப பிடிக்கும். ஒருத்தவன் ஆக்ரோஷமா வே வே டாம் டூம்ட்டு பேசிட்டானா அவர் பேசுறதெல்லாம் உண்மை அப்படின்ட்டு நம்ம நம்பிடுவோம். செங்கோட்டையன் அதிகாரத்துல இருந்து ஊழல் பண்ணார், அதை நான் ஒத்துக்கிறேன். அதே சமயம் சீமான் மட்டும் நல்லவரா? சீமான் ஊழல் பண்ணலையா? திரள்நிதியில ஊழல் பண்ணலையா? மக்கள் எப்படியாச்சும் ஆனா இந்த கட்சியை எப்படியாச்சும் வளர்த்துருங்கண்ணா, ஏதாச்சும் பண்றங்கண்ணான்ட்டு கொடுத்தா நீங்க என்னன்னா ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் கட்டி உங்க பசங்களை படிக்க வைக்கிறீங்க. ஏன் அதுக்கு ஒரு லட்சம் ஃபீஸ் கட்டி ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்தா கூட மீதி இருக்க நாற்பத்தொன்பது லட்சத்துக்கு ஒரு ஏழை எளிய மக்களை சேர்த்து விடலாமே. படிக்க வசதி இல்லாதவங்களுக்கு நல்ல அறிவாளி புள்ளிகளை சேர்த்து அது நீங்க சேர்க்க மாட்டீங்க. நீங்க டிசைன் டிசைனா கார் போ வாங்கிட்டு போவீங்க. இது திரள் நிதி ஊழலா இல்லையா? யார் ஊழல் சொல்ல? நான் தமிழ் கட்சியில மற்ற கட்சிகளை பார்த்து ஊழல் செய்யறாங்கன்னு பேசுறதே முதல்ல தப்பு. முதல்ல உங்க தலைவர் ஊழல் செய்யாம இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்க மற்ற கட்சிகளை பார்த்து ஊழல் செஞ்சாங்களா இல்லையாங்கிறத ஆராயுங்க. எனக்கு செங்கோட்டையன் இதுக்கு முன்னாடி ஊழல்வாதி தான். அப்போ எதையாச்சும் பத்தி இவர் பேசினாரான்னா பேசுறதில்லை. சாட்டை துரைமுருகன் ஒரு நாள் கூட பேசல. சீமான் அண்ணனே செங்கோட்டையன் அண்ணா அப்படி இவரு இவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு பேசினார். டிவி கேக்கு போனதுக்கப்புறம் பேசுறாங்க பேசுறாங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க. காரணம் என்ன? விஜய் பக்கம் போயிட்டார், விஜய் எப்படின்னு ஜெயிக்க கூடாது, விஜய் விஜய் ஜெயிச்சிட்டா நம்மளுக்கு அதுக்கப்புறம் என்ன வேலை, நம்மளுக்கு அங்கே ஒரு வேலையும் இல்லை, நம்ம ஜெயிக்கலாம்னு பரவாயில்ல, விஜய் ஜெயிக்க கூடாது, விஜய் ஜெயிச்சிட்டான்னா நம்மளை யா யாரை எழுத்தி அரசியல் பண்ண முடியும்? அவன் ரூலிங் பார்ட்டியாக வந்துடுவான். அப்போ அவன் ஒரு வருஷத்துக்கு அவனை எதிர்க்க முடியாது. அதுக்கப்புறம் ஏதாச்சும் தப்பு பண்ணாதான் அவர் எதுக்கலாம். அதனால என்ன பண்ணுவது? அதனால தான் ஆட்சிக்கு வரனால விஜய் எக்காரணத்தை கொண்டு ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு ஒரு மன நோயாளி. மக்களுக்கு மாற்றம் வேணும். அது நீங்களா விஜயாங்கிறதுலாம் கேள்வி இல்லை. இங்க விஜய்க்கு மக்களுடைய ஆதரவு அதிகமா இருக்கு. ஸோ அவருக்கு ஓட்டு போடுங்கிறது தான் நான் வந்து இங்க சொல்ல வரேன். ஆனா நீங்க சீமானுக்கு தான் போடுவேன்னா தமிழ்நாட்டில் மக்கள் கஷ்டப்படுற அந்த பாவத்துல நீங்களும் ஒரு ஆள் தான் செய்றீங்க. நீங்க சீமான் அவர்களை உயர்த்த மட்டும்தான் யோசிக்கிறீங்களே வழிய மக்களுடைய நலன் சார்ந்து நீங்க யோசிக்கிறது கிடையாது. உண்மையான மக்களுக்கு மாற்றத்தை நினைக்கிறவன் தான் செய்ய முடியலன்னு வேற ஒருத்தர் செய்ய, எனக்கு என் மக்களுக்கு நல்லது நடந்தா போதுங்கிற நினைக்கிறவன் தான் உண்மையான தலைவன். ஆனா இங்க அப்பப்ப இந்த பக்கம் பேசி அந்த பக்கம் பேசி எனக்கு ஒரே ஒரு பெரியாரை நீங்க எதிர்க்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் சீமான் என்ன சொன்னார்? தமிழ சனியன்னு சொல்லிட்டாரு. அதானே உங்க அண்ணனே பேசின வீடியோ ஒண்ணு இருக்கு, பெரியார் தமிழை பேசிட்டானோன்னு எல்லாம் பேசுறான். அன்னைக்கு ஏன் பெரியார் தமிழ் அப்படி பேசினாரு? தமிழர் வந்து காட்டு முராண்டி மொழி. இப்போ பிள்ளையார் சிலையா இருக்கு, சனியனே வா பையன், இப்போ பசங்களே இருக்காங்க, இப்போ சனியனே கூப்பிடுறோம். அதெல்லாம் கெட்ட வார்த்தையா பேஸ் பண்ணி கூப்பிடுறோம். அது ஒரு செல்லமா கூப்பிடுறோம். உங்க நொன்னனே சொன்னது. அதுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இதை விட மாபெரும் பாவம், தமிழர்களுடைய கடவுளான முருகனை எவ்வளோ ஆபாசமாக பேசினவர் உங்க அண்ணன். ஆனால் இன்னைக்கு என் பாட்ட முருகன், என் முப்பாட்ட முருகன்ட்டு எந்த வாயை வச்சு பேசுறாரு? அவரோட நோக்கம் எல்லாம் ஒண்ணுதான், இங்க எதுவும் இல்லை. அவர் ஒரு கட்டமைப்பை உருவாக்குற, இங்க நாங்க தான் கொள்கைவாதிகள், கொள்கை நாங்க தான். ஏன்னா நான் தமிழ் கட்சியில இருக்கவங்க தான் அரசியல் என்னன்னு தெரியலையே. எப்படி ஒரு கட்சிக்கு கொள்கை இல்லாமல் ஒரு அரசியல் கட்சியா இருக்க முடியும்? அரசியலே கொள்கையில் இருந்து தானே பிறக்குது அப்படின்னு அவன் யோசிக்க மாட்டான். அண்ணன் சொல்லிட்டாரு, ஆமாம் சாமி, இந்த கும்புறன் சாமின்னு ஒரு படத்துல வருமே அதே தான், ஆமா சாமி கும்புறன் சாமி, அவ்வளவுதான். இது ரெண்டு தவிர வேற ஒன்றும் இங்கே கிடையாது. ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ நிறைய ஆசை பேசலாம் ஆசைப்பட்டேன், பட் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த வீடியோவாக பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன். ஸோ நான் தமிழ் கட்சியிலேருந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்ல வந்து கழுவி ஊற்றுவீங்க. So I accept that, okay, I accept that. But என்னோட நோக்கம் ஒரு நீங்கள் எனக்கு தேவை உண்மையான ஒரு ஆட்சி, அவ்வளோதான். சீமானா விஜய் அப்படிங்கிற கேள்விலாம் எனக்கு இல்லை. பட் சீமான் செய்யக்கூடிய அரசியல் தப்பாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அது பேச்சாற்றல் அதில் நான் பேசல. ஆனால் அவர் செய்யக்கூடிய அரசியல், ஏன்னா எல்லா கட்சியும் கூட்டணி வச்சு கூட போய் ஜெயிக்கிறது, இவர் தனிச்சு போட்டுக்கிறாரு. ஸோ தோத்துட்டா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கஷ்டப்படுறாங்களே, இவர் தப்பான அரசியல் பண்ணிட்டு இருக்காருங்கிறதுனால தான் எனக்கு வன்மம். அதனால தான் நான் அப்படி பேசுகிறேன். ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், நான் ரெகுலராக வீடியோ போடுவேன். ஸோ உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, see you, bye bye.